نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن جابر رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: ألا لا يبي يبين رجل عند امرأة طيب إلا أن يكون ناكحا أو أو ذا محرم محرم أو قال النبي صلى الله عليه وسلم. صدق رسول الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடம் அந்நிய பெண்ணும் அந்நிய ஆணும் தனிமையில் இருப்பது, தனிமையில் பயணம் செய்வது, இது போன்ற விஷயங்கள் தடை செய்யப்பட்டதுடைய விஷயங்களை பற்றி தான் பார்க்க இருக்கின்றோம். ஒரு அந்நிய பெண் தனிமையில் இருப்பது தடை செய்யப்பட்ட ஒன்றாக இருக்கின்றது. அது திருமணம் செய்வது தடை செய்யப்பட்ட நெருங்கிய உறவு பெண்ணாக பெண்ணுடன், அதாவது மகரமான ஒரு ஆணுடன் ஒரு பெண் தனிமையில் இருப்பது அனுமதிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கின்றது. பெண்ணை ஒரு ஆண் மணம் முடிக்க நிரந்தரமாக தடை செய்யப்பட்டவர்களாக இருக்க வேண்டும். மகரமான பெண் ஆண்கள் என்று சொல்லக்கூடியது அவங்களுக்கு எப்போதுமே அந்த ஆண்களை அவர்கள் திருமணம் செய்து கொள்வது என்பது தடை செய்யப்பட்டதாக இருந்தால் அந்த பெண்ணு தான் அந்த பெண்ணுக்குத்தான் அவர் மகரமான ஆண் என்று சொல்லுவோம். எந்த காலத்திலையும் எப்போதுமே இவங்களுக்கு திருமணம் செய்வதற்கு அனுமதி இல்லை. அப்படியாக அந்த நபருடன் இவர்கள் தனிமையில் இருப்பது என்பது கூடும். அது யாராலே எப்படியாக அந்த உறவு முறைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது, தாய் மகன், மகள் தந்தை, சகோதரன் சகோதரி, அதே போல தந்தையின் சகோதரி சகோதரன், தந்தையுடைய சகோதரன் சகோதரி, அதாவது அத்தை என்று சொல்லுவோம், மாமி அத்தை அப்படின்னு சொல்லுவோம். இப்படியாக இந்த உறவு முறைகள். அதே போல தாயின் சகோதர சகோதரிகள், இவர்கள் மாமன் முறைகள் இவர்கள் வரக்கூடியவர்கள். சகோதரியின் மகள், சகோதரியின் மகள், இப்படியாக இருந்த உறவு முறைகளில் வரக்கூடியவர்கள் எல்லாம் எந்த காலத்தையும் இவங்க திருமணம் செய்து கொள்ள முடியாது. இது இவர்கள் எல்லாம் இரு நபர்களும் திருமணம் செய்து கொள்வது ஹராமாச்சு. அப்ப இவர்கள் தனிமையில் இருக்க இருப்பதன் காரணத்தினால் அல்லது தனிமையில் இவர் பயணம் செய்கின்றார்கள்.
என்பது கூடுமான ஒன்றாக இருக்கிறது. இது தவறு கிடையாது. அதே சமயத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறுறாங்க, கவனத்தில் வையுங்கள், கண்ணு கணிந்த எந்த பெண்ணுடனும் எந்த ஆணும் இரவில் தனியாக தங்க வேண்டாம். அவர் அவளை மணந்து கொள்வதற்காகவோ மணந்து திருமணம் கொண்டவர்களாகவோ மணமுடிக்க தகாத நெருங்கிய உறவுகளாகவோ இருந்தாலே தவிர, நெருங்கிய உறவுகளாக இருக்கின்றார்கள் அவங்க கூட இருக்கலாம், ஆனால் நெருக்கம் இல்லாத உறவுகள் கூட இருக்கக்கூடாது. இதை ஒரு ஹதீஸ் சொல்றாங்க. ஒண்ணுன்னு அடுத்த சம்பவத்துல சொல்றாங்க, உக்பா பின் ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அவங்க கேட்கிறாங்க, யார சொல்றா இந்த இதை சொல்லும் பொழுது நீ மகரமான ஆண்களுடன் இருந்து கொள்ளலாம், திருமணம் முடிச்சவங்க முடிக்காதவங்க இல்ல, யாரா இருந்தாலும் சரி அப்படின்னு சொன்ன உடனே அப்ப கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, கணவனுடைய சகோதரன் போன்ற உறவு முறைகள் இப்ப நமக்கு அண்ணி வேணும் அல்லது அண்ணனுடைய மனைவி அல்லது தம்பியுடைய மனைவி, இவங்க எல்லாம் வந்து இவங்களை திருமணம் முடிப்பது இந்த இடத்துல ஹராமாகத்தான் வரும். இப்ப இவர் கேட்கக்கூடிய அர்த்தம் இருக்கிறாரு, கணவனுடைய சகோதரன் போன்ற உறவுகள் அவள் இருக்கும் இடத்திற்கு செல்வது குறித்து தாங்கள் என்ன கூறுகிறீர்கள் என்பதாக அவர் கேட்கிறார். இந்த சஹாபி கேட்ட உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அவர்கள் கணவனுடைய சகோதரன் போன்ற உறவினர்கள் இவங்கெல்லாம் என்னன்னா ஒரு கட்டங்கள் வரையும் தான் ஹராமாக இருப்பாங்க, மஹரமான ஆண்களாக. அந்த கட்டங்கள் கடந்துருச்சு அப்படின்னா இவர்கள் மஹரத்தில் இருந்தும் திருமணம் முடிப்பதற்கு ஹலாலான ஆனவர்களாக மாறி விடுவார்கள். அதனால சொல்றாங்க, இவர்களுக்கெல்லாம் அல் ஹம், இவர்களுக்கெல்லாம் அல் ஹம் என்று சொல்வார்கள். மஹவுல் மௌத் என்று ஹம்மாத் என்பதாக இவர்களுக்கு அரபில் சொல்வார்கள். ஹமத் என்றால் மரணம், மரணத்திற்கு நிகரானவர்கள் என்று கூறிவிடுகின்றார்கள். இப்ப என்ன ஆயிடுது, எதுவரை இவங்களுக்கு அந்நியாக இருப்பாங்க, அந்த சகோதரன் இருக்கும் வரை. சகோதரனை இறந்துட்டாரு, இவங்க இந்த காலம் முடிஞ்சு அண்ணன் இப்ப அண்ணி கிடையாது.
இவங்க திருமணம் முடிச்சுக்கலாம். யார? இவர்களுக்கு அன்னியாக இருந்தவர்களை, அண்ணன் மனைவியை, அண்ணன் இறந்து விட்டார், இத்தாகாலம் முடிந்து விட்டது, திருமணம் முடிக்க வேண்டும் என்று எண்ணினால் திருமணம் முடித்துக் கொள்ளலாம். இது மார்க்கத்தில் அனுமதி இருக்குது. அப்ப இவங்க எல்லாம் ஒரு கட்டத்தில் இப்படி மாறி வந்துடுது, இது பெரிய ஆபத்தான ஒண்ணு. அதனாலதான் ரசூலுல்லாஹி அதையும் சொல்றாங்க, கன்னி அணிந்த பெண் என்பது கன்னி அணியாத பெண் என்பது இங்கே குறிப்பிடப்பட்டது. எல்லாத்தையும் சொல்லும்போது சொல்றாங்க, எல்லாத்துக்கும் ஒரே இதுதான். ஏன் கன்னி அணிந்த பெண் என்பதை இந்த இடத்துல ரசூலுல்லாஹி குறிப்பிட்டாங்க அப்படின்னா, அவர்கள் விஷயத்தில் மேலும் பாதுகாப்புகள் அதிகம் தேவை. கன்னி அணியாத பெண் என்று சொல்லக்கூடியவர் எப்பொழுதுமே ஒதுங்கித்தான் இருப்பான். வயசுக்கு வந்த பிள்ளை ஏன் நிக்கிற, உள்ள போ, வந்து வரட்டும். ஒரு ஆம்பளை வர்றாங்க, நீ வேற வெளியே நின்றுட்டு இருக்க, என்ன வயசுக்கு வந்த பிள்ளை நீ துணி இல்லாம. இது திருமணம் முடிப்பதற்கு முன்பு வரை ஒரு கட்டுப்பாடு என்பது, கட்டுக்கோப்பு என்பது இருக்கும். அவர்களை விரட்டி கொண்டே இருப்பார்கள். அவர்களும் கொஞ்சம் அச்சத்தில் ஐயத்தில் ஒதுங்கிக் கொண்டே செல்வார்கள். திருமணம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா இயற்கையாகவே சில விஷயங்கள் அவர்களுக்கு லேசான முறைகள் ஆயிரும். இதுதானே அப்படின்னு கூடிய ஒரு அசால்தன் வந்துடும். நமக்கு நமக்கு தான் கணவர் இருக்காருல்ல, நீ என்ன இருக்குது அப்படிங்கிற அந்த ஒரு அசால்தன் வந்துடும். அதனாலதான் இந்த இடத்துல ரசூலுல்லாஹி சொல்றது, கன்னி கனிந்த பெண்கள் மிகவும் கவனமாக இருக்கணும். சாதாரண வீட்டுக்குள் யாரையும் விடுவது என்பது கூடாது என்பதை இந்த இடங்களில் வலியுறுத்தி கூறக்கூடியதனுடைய விஷயம். தனிமையில் நீங்கள் இருப்பது ஒரு ரூமுக்குள்ள போய்கிட்டு பூட்டிக்கிட்டு இருக்கிறது இல்ல. சாதாரணமா தனியாக வீட்டுக்குள்ள இருக்கும் பொழுது அந்நிய ஆண்கள் வருவதையும் அந்நிய பெண்கள் வருவதையும் அங்கு தவிர்க்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய மார்க்கம் இங்கு நம்மளுக்கு வலியுறுத்தி கூறக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அருமைக்குரிய சகோதரர்களே, இவர்களிலும் கூட யாரெல்லாம் வருகின்றார்கள் என்று பார்க்கும் பொழுது இந்த திருமணம் முடித்ததுடைய சகோதரனுடைய நெருங்கிய உறவு முறைகளாக இந்த சமயங்களில் அவர்களுக்கு ஹராமாக இருக்கக்கூடியவர்கள் அடுத்து ஹலாலா ஆகக்கூடியவர்கள் என்று பார்க்கும் பொழுது கணவனின் சகோதரன், கணவனின் சகோதரனுடைய மகன், கணவனுடைய தந்தையின் சகோதரன், கணவனுடைய தந்தையின் சகோதரனுடைய மகன், இவங்க எல்லாமே வந்து முதன்மையாக வந்து திருமணம் முடிப்பதற்கு ஹராம் தான். ஆனா அந்த ஒரு மனிதர் இறந்து விட்டால், கணவன் எனக்கூடியவர் இறந்து விட்டால் இவங்க எல்லாம் வந்து ஹலால் ஆயிடுவாங்க. ஆகியோர்கள் இவர்கள் இதில் அடங்கும். இந்த நபர்கள் எல்லாம் வருவது என்பது இவர்களிடத்திலிருந்தும் தவிர்ந்திருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய மார்க்கம் சொல்கின்றது. எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக உள்ளவங்களாக நாய்க்கால் உரிமானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.